துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என் வாழ்நாளெல்லாம் என் நா எடுத்துரைக்கும் நீதியே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அரச மைந்தரிடம் உம் நீதி விளங்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வறியோருக்கும் ஏழைகட்கும் இரக்கம் காட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளின் உயிரை கொடுமையினின்றும் வன்முறையினின்றும் விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வயல்வெளி புல்லென்ன நகரின் மக்களை பூத்து குலுங்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கதிரவன் உள்ளவரை நிலைத்திருக்கும் பெயரே, உம்மை ஆராதிக்கிறோம். மனிதர் ஆசி பெற விழையும் ஊற்றே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா நாட்டினராலும் நற்பேறு பெற்றவரென வாழ்த்தப் பெறுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய கடவுளே, இஸ்ரேலின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். வியத்தகு செயல்களை புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் புகழப்பெறும் மாட்சி பொருந்திய பெயரை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.